ரத்னா தனியாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறத பார்த்து என்னாச்சுல தூங்காமல் இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சண்முகம் வந்து பார்த்துட்டு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அவரை நினச்சா தூங்கினா படுத்தா எது பண்ணாலும் அவர் கஷ்டப்படுறாரோ அவர் என்ன பண்ணுறாரோன்ட்டு யோசனையாகவே இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா எனக்கு நான் என்ன நான் அவ்வளோ அதிர்ஷ்டம் கெட்டவளா, இவனுக்கும் கல்யாணத்துக்கு ஒத்து வரல, அந்த வெங்கடேஷன் கல்ய காதலிச்சது ஒரு தப்பா, அதனால் என் வாழ்க்கை இவ்வளோ மோசமாயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண உன்னை யாரில் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடை முத முதல்ல வந்துட்டு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா நான் மளிகை கடை நடத்த ஆரம்பிச்சிட்டோன்னா மளிகை கடை சண்முக வீடுன்னு சொன்னாங்க. நீ தலையெடுத்த பின்னாடி தான் வந்துட்டு ரத்னா கரஸ்பாண்டன்ட்டோட வீடு அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. நீ தானே இந்த வீட்டோட பெருமை, நீ எதை பற்றி யோசிக்காத, நான் அப்படி விட்டுற மாட்டேன், அவனை தூக்கு மேடைக்கு ஏற்றினாலும் அந்த அறிவு வந்துட்டு உன் கூட கூட்டிகிட்டு வந்து நான் வந்துட்டு வாழ வைப்பேன், நீ அண்ணனை நம்புறல, தைரியமாக இருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டி வந்துட்டு டைவர்ஸ் வாங்குறதுக்காக வீராக்கும் சிவபாலனுக்கும் டைவர்ஸ் வாங்குறதுக்காக வக்கீலை கூட்டிகிட்டு வந்து வச்சு பேசிகிட்டு இருக்காரு. சீக்கிரத்துலேயே வாங்கிடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அவர் பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்ட பாக்கியம் ஷாக்காகி கையிலேருந்து காஃபி கிளாஸை தூக்கி போட்டு ஐயோ எழுந்து வெளியே போயா அப்படின்ற மாதிரி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் மரியாதைலாம் பேசுவீங்க, ஏய் போ இங்கேருந்து அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்ல, போதும் நிறுத்துங்க, உங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் எசக்கி அந்த முத்துப்பாண்டி வச்சுருந்தானே அந்த பீரோலேருந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. என்ன பணமாக இருக்கும், பணம் கொடுத்தா கூட நான் இந்த கேஸ்லேருந்து விலக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து எசக்கி கொடுக்க, அவனுக்கு கால் இருந்தால் தானே நீ பின்னாடி வைக்கிறதுக்கு, உன் காலே இல்லாமல் பண்ணிடுறேன்டான்னு சொல்லிட்டு துப்பாக்கி இப்படி அப்படி ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் பயந்துட்டு வேணாம் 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 வேணாம்னு சொல்ல, அப்புறம் முன்னாடி வாய ஒழுங்கு மரியாதையாக போயிடு, படித்தது எதுக்காக இந்த மாதிரி எல்லாரையும் பிரித்து விட்டுட்டுன்றதுக்கு தான், நான் ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க. சவுந்தர பாண்டியும் வந்துட்டு ஐயோ இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பயந்து பதறி போயிடுறாரு. யாராச்சும் இன்னொரு வாட்டி வந்துட்டு இந்த மாதிரி டைவர்ஸ் கேஸ்ன்னு பேசிக்கிட்டீங்க யாராக இருந்தாலும் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிவபாலன் வந்து அந்த துப்பாக்கியை வாங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாக்கியம் ஒரு இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என் பசங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, தாலி கட்டின ஈரம் கூட காயில ரெண்டு பசங்களும் இப்படி பிரிஞ்சிருக்கீங்களேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவபாலன் வராரு, என்னம்மா கூப்பிட்டியான்னு சொல்லிட்டு, இல்லையேடா நான் கூப்பிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உன் குரல் மாதிரி தான் கேட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா அங்கே சூடாமணி நிற்கிறாங்க ஓரமாக. ஓ மதினி தான் கூப்பிட்ருக்காங்க நமக்காகன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே உட்காருடா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க. என்னாச்சுமா ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, இல்லைடா நீயும் வீராவும் சந்தோஷமாக வாழணும், வாழாமல் இருக்கீங்க, நீ இதுக்காகவா ஃபீல் பண்ணாங்க பாரு, அழாத, நான் ஏதோ தூரில் வந்துட்டு அவளை காப்பாற்றுறதுக்காக தான் தாலி கட்டினேன், இப்போ நான் சு வீரா கூட சேர்ந்து வாழணும் அவ்வளோதானே, அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நடக்குமாடா, என்ன சண்முகத்தா என்னை செருப்பாலே அடிப்பார், நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, தைரியமாக இருன்னு சொன்னோன்னா அப்படியே சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் போயிட்டு வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்காரு சிவபாலன். கரெக்டாக பரணி தண்ணி தெளிக்க வரும்போது பார்த்துட்டு டேய் எப்படா வந்தேன்னு சொல்கிறாங்க. டைமெல்லாம் தெரி சரியாக தெரிலக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி என்ன விஷயம்டா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்க. கரெக்டாக சண்முகம் வந்து இவன் எதுக்காக வந்தான், ஒழுங்காக போயிட்டு சொல்லு, இல்லாட்டி அடிச்சிருவேன், அடிங்கத்தா அடிங்க, இந்தாங்க அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு கையில் கொடுக்குறாங்க. அப்புறம் தட்டி விட்டுறாங்க. நீங்கள் அடிக்கலைன்னா என்ன நானே அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து செப்பல்லே அடிச்சுக்கிறாரு. அப்புறம் கரெக்டாக சண்முகத்தோட அப்பா வந்து என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் சொல்லி வாங்கி பிடுங்கி போடுறாரு. இங்கே பாருங்கத்தா, நான் சொல்கிறது கேளுங்க, நான் எப்போவுமே உங்களுக்கு பிடிச்ச அதே சிவபாலன் தான், தயவு செஞ்சு வீராவை என் கூட வாழ்றதுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாண்ணா, வேறு யார் இவன், நம்ம அத்தை மகன் சிவபாலனை பற்றி நம்மளுக்கு தெரியாதா, அவன் எவ்வளோ நல்ல பையன், அவன் கூட வந்துட்டு வீராவை சந்தோஷமாக வாழ வைக்கலான்னு சொல்லிட்டு ரத்னாவும் சொல்கிறாங்க. பாவம் சிவபாலன் மாமான்னு சொல்லிட்டு கனியும் சொல்கிறாங்க. அவங்க அப்பாவுமே ஆமாடா பொம்பளை பிள்ளை வாழ்க்கை கொஞ்சம் யோசிச்சு பாருடான்னு சொல்கிறாங்க. நான் சொல்லி என்ன ஆளாளுக்கு கூட்டு சேர்ந்து பேசுகிறீங்களான்ட்டு சண்முகம் கோவப்பட, இங்கே பாருடா நீ வந்துட்டு உன் தங்கச்சியில் வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நீயே உன் தங்கச்சிங்களோட வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்க. நீ பார்த்த அந்த கௌதம் வந்துட்டு மோசமானவன் தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எதுக்குடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வாழ வைக்கிறது தானே நல்லது அப்படின்னு சொல்ல அப்படியே சண்முகம் கொஞ்ச மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.